பதினொன்றாம் வகுப்பு கணிதம் அலகு மூன்று முக்கோணவியல் பயிற்சி மூணு புள்ளி பத்தில் பனிரெண்டாம் கணக்கு பார்க்கிறோம். ஒரு போர் ஜெட் விமானம் கிடைமட்டமாக பறந்து பூமியில் உள்ள ஒரு சிறு இலக்கை தாக்க வேண்டும். அவ்விலக்கை விமானி முப்பது டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கிறார். நூறு கிலோமீட்டர் பறந்த பின்பு மீண்டும் அதே இலக்கை அறுபது டிகிரி இறக்க கோணத்தில் பார்க்கும் அந்த நேரத்தில் ஜெட் விமானத்திற்கும் இலக்கிற்கும் உள்ள தொலைவு எவ்வளவுன்னு கேட்கப்பட்டிருக்கு. போர் விமானம் பறக்கக்கூடிய தொலைவு, போர் விமானம் பறக்கக்கூடிய ஒரு நேர்கோடு. ஆரம்ப நிலையில் போர் விமானம் இருக்கக்கூடிய நிலையை ஏன்னு எடுத்துக்கிறோம். அதிலிருந்து ஒரு இலக்கை பார்ப்பதாக கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த இலக்குக்கு ஒரு நேர்கோடு வரைஞ்சிடுறோம். இலக்கு இருக்கக்கூடிய இடத்தை சின்னு குறிக்கலாம். அடுத்து நூறு கிலோமீட்டர் ஆரம்ப நிலையிலிருந்து இந்த இலக்கை பார்க்கக்கூடிய கோணமானது, இறக்க கோணமானது முப்பது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. ஏ என்ற நிலையிலிருந்து நூறு கிலோமீட்டர் பறந்து மீண்டும் இலக்கை பார்ப்பதாக கொடுக்கப்பட்டுள்ளது. அப்போ நூறு கிலோமீட்டர் தொலைவு. அந்த இடத்துல விமானம் இருக்கக்கூடிய நிலையை பின்னும், அந்த பி என்ற நிலையிலிருந்து சி என்ற கோணத்தை, சி என்ற புள்ளிக்கான இறக்க கோணமானது அறுபது டிகிரி என கொடுக்கப்பட்டுள்ளது. அந்த அறுபது டிகிரியை குறிச்சிடலாம். ஏயின் எதிர்பக்கம் ஏ, ஏயின் எதிர்பக்கமானது ஏ, பியின் எதிர்பக்கம் பி, சியின் எதிர்பக்கம் சி. இதில் சி என்பது நூறு கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. அதை குறிச்சிடுறோம். ஒரே நேர்கோட்டில் அமையக்கூடிய கோணங்களின் கூடுதலானது நூற்றி எண்பது டிகிரி. எனவே பி கோணத்தின் வெளிக்கோணம் அறுபது டிகிரி எனும் பொழுது நூற்றி எண்பது மைனஸ் அறுபது எனும் பொழுது ஏபிசி என்ற உட்புற கோணமானது நூற்றி இருபது டிகிரியாக அமையும். ஒரு முக்கோணத்தின் இரண்டு கோணங்கள் தெரிஞ்சதுன்னா மூன்றாவது கோணம் கணக்கிடுவதற்கான நிபந்தனை. முக்கோணம் ஏபிசியில் இரண்டு கோணங்கள் நம்ம கணக்கிட்டுட்டோம். அதாவது ஏ தெரியுது, பி என்ற கோணம் நூற்றி இருபது டிகிரின்னு கொண்டு வந்துட்டோம். கோணம் ஏ பிளஸ் கோணம் பி பிளஸ் கோணம் சி ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி ஆகும். கோணம் ஏ என்பது முப்பது டிகிரி, கோணம் பி நூற்றி இருபது டிகிரின்னு கணக்கிட்டிருக்கிறோம். கோணம் சி தெரியாது. அப்போ நூற்றி எண்பது டிகிரி, முப்பது ப்ளஸ் நூற்றி இருபது எனும் பொழுது நூற்றி ஐம்பது டிகிரி. கோணம் சி ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி. கோணம் சி ஈக்குவல் டு நூற்றி எண்பது டிகிரி மைனஸ் நூற்றி ஐம்பது டிகிரி. இரண்டு கோணங்களையும் கழிக்கும் பொழுது மதிப்பானது முப்பது டிகிரி ஆகும். கோணம் சியின் மதிப்பானது முப்பது டிகிரி என கிடைக்கிறது. நமக்கு தெரிய வேண்டியது விமானம் இருக்கக்கூடிய நிலைக்கும் பார்க்கக்கூடிய தாக்கக்கூடிய இடத்திற்குமான தொலைவு. அந்த இட அந்த நிலையை தான் ஏன்னு நம்ம குறிப்பிட்டிருக்கிறோம். அதாவது பி மற்றும் சிக்கு இடையேயான தொலைவு என்னன்னு கணக்கிடணும். சைன் விதியை பயன்படுத்தி கணக்கிடலாம். சைன் விதியானது A by sine A equal to B by sine B equal to C by sine C equal to two R. இதில் ஏ என்ற பக்கத்தின் மதிப்பு தெரியணும், சி என்ற பக்கத்தின் மதிப்பு தெரியாது. நூறு கிலோமீட்டர்னு கொடுக்க, சி என்ற பக்கத்தின் மதிப்பானது நூறு கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே ஏ மற்றும் சி ஆகிய இரண்டு மதிப்புகளையும் எடுத்துக்கலாம். ஏ பை சைன் ஏ மூன்று மதிப்புகளில் A by sine A equal to C by sine சிங்கிறத எடுத்துட்டு தெரிஞ்ச மதிப்புகள் ஒன்று ஒன்றையும் பிரதியிடலாம். ஏ தெரியணும், ஏ கணக்கிடணும். சைன் ஏ என்ற கோணத்தின் மதிப்பு முப்பது டிகிரி, சி என்ற தொலைவானது நூறு கிலோமீட்டர் என கொடுக்கப்பட்டுள்ளது. சைன் சி கோணமானது முப்பது டிகிரி என கொடுக்கப்பட்டிருக்கு. சைன் சி என்ற கோணம் முப்பது டிகிரின்னு கணக்கிட்டிருக்கிறோம். இருபுறமும் டினாமினேட்டரில் சைன் முப்பது சைன் முப்பதுன்னு ஒரே மதிப்பாக இருக்கிறனால கேன்சல் ஆகிடுது. எனவே ஏ ஈக்குவல் டு நூறு. ஏ ஈக்குவல் டு நூறு. ஏ என்பது என்ன? ஜெட் விமானத்திற்கும் தாக்கக்கூடிய இடத்திற்குமான தொலைவு. அதை எழுதிடலாம். தேர்ஃபோர் ஜெட் விமானத்திற்கும் இலக்கிற்கும் இடையே உள்ள தொலைவு நூறு கிலோமீட்டர் ஆகும். Thank you.